அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேசினால் நல்லதை பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்துக்களை செய்ய வேண்டிய முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கிய பண்பு நல்ல பேச்சை பேசுவதாகும். எவ்வளவு வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் ஒருவரிடம் தீய பேச்சுக்கள் இருந்தால் அவர் முஸ்லிமே அல்ல என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என நபிகள் நாயகத்திடம் வினவப்பட்ட போது அவர்கள் யாருடைய நாவில் இருந்தும் கரத்தில் இருந்தும் முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவர்தான் சிறந்தவர் என பதில் கூறினார்கள். அல்லாஹ் இதை பற்றி திருமறையில் குறிப்பிடும்போது, நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள் என்று கூறுகிறான். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எந்த காரியத்தை நான் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சலாத்தை பரப்புங்கள், நல்லதை பேசுங்கள், உறவுகளை இணைத்து வாழுங்கள், மக்கள் உறங்கும் போது இரவில் நின்று வணங்குங்கள், சாந்தியுடன் அமைதியுடன் சொர்க்கத்தில் நுழைவீர்கள் என்று கூறினார்கள். மேலும் பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், அதுவும் இல்லையானால் இனிய நல்ல சொல்லை கொண்டாவது நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். இன்னும் வெட்கமும் குறைவான பேச்சும் ஈமானுடைய அம்சமாகும், கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் அம்சமாகும். சொர்க்கம் செல்லும் வழியை எங்கோ தேடி போக வேண்டியதில்லை. நம்முடன் இருக்கும் நாவை பேணினால் அதுவே நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். மேற்கூறிய இறைவசனம் மற்றும் ஹதீஸ்களின்படி நல்லதை பேசி மரணிக்கின்ற நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.